நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெங்காயம் மற்றும் பூண்டு தினமும் பயன்படுத்தப்படும் உணவுல ஒரு அங்கமாக விளங்குது. உப்பில்லா பண்டம் குப்பைன்னு கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி தான் இந்த வெங்காயமும் பூண்டும். இருந்தாலும் ஆயுர்வேதத்துல வெங்காயம் மற்றும் பூண்டை உணவுல சேர்த்து கொள்ள சொல்லி பரிந்துரை செய்யப்படுவது கிடையாது. ஆயுர்வேதத்தை தாண்டி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடத்திலையும் வெங்காயம் மற்றும் பூண்டு இந்த இரண்டையும் ராகு கேது என சொல்லப்படுது. ஆனா அதே சமயத்துல வெங்காயம் மற்றும் பூண்டு மருத்துவ ரீதியாக பல்வேறு நன்மைகளை தருவதாக உள்ளது. ஸோ ஹெல்த் கான்ஷியஸ்க்காக நாம இந்த இரண்டையும் நம்மளுடைய உணவுல எடுத்துக்கொள்றோம். அட்லீஸ்ட் ஒரு மாசத்துல இந்த 5 நாட்களிலாவது பூண்டு மற்றும் வெங்காயத்தை தவிர்க்க வேண்டியது அவசியம் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இப்படி அந்த நாட்களின் முக்கியத்துவம் என்ன, ஏன் பூண்டு மற்றும் வெங்காயத்தை அன்றைய நாட்கள்ல பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதையும் இந்த வீடியோவுடைய கடைசியில பிரதோஷ தினத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றியும் இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல் வீடியோவை முதல் முறையா நீங்க பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுடைய பெஸ்டான 10 கமெண்ட்ஸ் அடுத்த வீடியோல நீங்க பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அமாவாசை தேதி அப்படின்றது முன்னோர்களோடு தொடர்புடையது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கப்படுது. இந்த நாட்கள்ல வெங்காயம் மற்றும் பூண்டு ஆகியவற்றை சேர்க்காம அவர்களுக்கு பிடித்த உணவை படையலிடலாம். அதே போல அவர்களுக்கு பிடித்த விஷயங்களை தானமும் செய்ய வேண்டும். அமாவாசை மாலை நேரத்துல தெற்கு திசையில ஒரு விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். இந்த நாள்ல முன்னோர்கள் நம் குடும்பங்களை ஆசீர்வதிப்பதற்காக பூமிக்கு வருவதாக ஐதீகம். தென் திசையில் ஒரு விளக்கை ஏற்றி வைப்பதன் மூலம் அவர்களின் பாதை பிரகாசமாகிறது என நம்பப்படுது. அதோடு அவர்களின் அருளும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் நமக்கும் கிடைக்கும். அடுத்ததாக பௌர்ணமி. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மேலும் இந்த நாட்கள்ல மகாலட்சுமி மற்றும் சந்திரனோட தொடர்புடையது. பௌர்ணமி திதி நம் அனைவரின் வாழ்க்கையிலும் வெளிச்சத்தை கொண்டு வருகிறது. எனவே இந்த நாட்கள்ல நாம் உணவுல வெங்காயம் மற்றும் பூண்டு பயன்படுத்தாம இருந்து கடவுளை பக்தியோடு தியானிக்க வேண்டும். இந்த நாள்ல உங்களுடைய உணவு பொருட்கள்ல வெங்காயம் மற்றும் பூண்டு ஆகியவற்றை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக தசமி மற்றும் ஏகாதேசி. பஞ்சாங்கத்தின்படி ஒவ்வொரு மாதமும் 2 ஏகாதேசி தசமி திதிகள் வருவதுண்டு.
ஏகாதசி திதி அன்று விரதமிருந்து மகாவிஷ்ணுவை வணங்கி வந்தால் தீராத நோய்கள் நீங்கி சகல செல்வங்களும் கிடைப்பதோடு முக்திக்கான வழியை அடைவீர்கள் என்பது ஐதீகம். அதனால் தசமி ஏகாதசி திதியிலாவது வெங்காயம் மற்றும் பூண்டு ஆகியவற்றை உணவுல பயன்படுத்தாமல் இருத்தல் வேண்டும். அடுத்ததாக சங்கடஹர சதுர்த்தி. ஒவ்வொரு மாதமும் 2 சதுர்த்தி திதி வருவதுண்டு. அதில் பிள்ளையாரை சிறப்பாக வழிபடக்கூடிய மாதத்தின் சங்கடஹர சதுர்த்தி தினத்துல நாம் உணவுல வெங்காயம் மற்றும் பூண்டு ஆகியவற்றை சேர்க்காத உணவை எடுத்துக்கொள்வதன் மூலமாக உடலில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடும். அடுத்ததாக பிரதோஷம். ஒவ்வொரு மாதமும் திரியோதிசி நாள்ல பிரதோஷ நாள் விரதம் கடைபிடிக்கிறோம். இந்த நாளில சிவபெருமானையும் நந்தி பகவானை வணங்குவதால் சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கப்பெறும். சிவபெருமானை வழிபடுவதோடு சில சிறப்பு விஷயங்கள் இந்த நாளில கவனிப்பது அவசியம். இந்த நாளில விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். விரதம் இல்லாதவர்கள் இந்த நாளில வெங்காய பூண்டை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. அடுத்ததாக பிரதோஷத்தின் முக்கியத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பிறந்த தோஷம், பிறவி தோஷம், பிற தோஷங்களை போக்கக்கூடிய சித்தர்களுடைய சூட்சும வழிபாடு முறைக்கு பெயர்தான் பிரதோஷம். நெடுங்காலத்திற்கு முன்னாடி சித்தர்கள் மட்டும் வழிபாடு செய்து வந்தனர். அதற்கு பின்னர் சித்தர்கள் வழியில் ஆன்மீக நெறியை பின்பற்றி வந்தவர்களும் அதன் பின்னர் மிகவும் பிரபலமான சில ஆன்மீக பிரியர்களும் செய்து வந்தனர். தற்பொழுது பிரதோஷத்தின் அருமையையும் பெருமையும் அறிந்ததால் அனைத்து மக்களும் பிரதோஷத்திற்காக சிவ ஆலயத்தை நோக்கி செல்கின்றனர். நாம் பிரதோஷ தினத்துல சிவ ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் வாழ்வில் இருக்கும் அனைத்து பாவங்களும் தோஷங்களும் காணாமல் போகும். நான் உரைக்கும் வார்த்தைகள் எல்லாம் நாயகன் உரைக்கும் வார்த்தைகள் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன் என்பது செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு பொன்னான நாள். அந்த நாளில் யார் ஒருவர் விரதம் இருந்து பிரதோஷ வழிபாடு செய்கிறார்களோ அவர்களின் வாழ்வில் செல்வம் பெருகும். செல்வம் என்பது பணம் மட்டுமல்ல, அறிவு செல்வம், ஆரோக்கியம், குழந்தை, திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை என 16 வகையான செல்வங்கள் இருக்கின்றன. அந்த 16 செல்வங்களை பெற புதன் கிழமைகளில் வரும் பிரதோஷ வழிபாடுதான் சிறந்த நாளாகும். புதன் கிழமையில் வரும் பிரதோஷ விரதம் இருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை மாலையில் இருந்து நன்றாக குளித்து சிவ ஆலயத்திற்கு சென்றோ அல்லது வீட்டில் இருந்தோ சிவனை வழிபாடு செய்யலாம். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து 108 முறை உச்சரிக்க வேண்டும். பின்னர் இரவு எளிய உணவு எடுத்து உறங்கலாம். புதன்கிழமை காலையில் எழுந்து குளித்து அருகில் உள்ள சிவ ஆலயத்திற்கு செருப்பு போடாமல் நடந்து சென்று சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபட்டு, நான் புதன்கிழமை பிரதோஷ விரதம் இருக்கிறேன், என் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை செல்வ தடைகளும் காணாமல் போக வேண்டும் என வேண்டி கோவிலில் அமர்ந்து 108 முறை ஓம் நமசிவாய மந்திரத்தை கொடிமரத்திற்கு அருகில் அல்லது தல விருட்சத்திற்கு அருகில் நந்தி பகவானுக்கு அருகில் அமர்ந்து உச்சரிக்கவும். மீண்டும் 4 மணிக்கு சிவ ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை அணிவித்தால் தொழில் தடைகள் நீங்கும். பிரதோஷம் நடக்கக்கூடிய மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை உலகில் உள்ள அத்தனை தேவதைகள் தெய்வங்களும் நேர்மறை எண்ணம் கொண்ட சக்திகள் சித்தர்கள் அங்கு கூடி சிவபெருமானை பார்ப்பதாக ஐதீகம். அந்த நேரத்தில் நாம் கோவிலில் எந்த வேலையாவது செய்தால் அவர்களின் பார்வை நம் மேல் படும். நம் வாழ்வின் பிரச்சனைகள் பாவங்கள் நீங்க பெறும். அன்று கோவிலில் தயிர் சாதம் வழங்குபவர்களுக்கு நீண்ட நாள் காரியம் நிறைவேறும். அங்கு இருக்கும் காமதேனு பசுவிற்கு 4 மஞ்சள் வாழைப்பழம் கொடுக்கவும். விரதம் இருந்து சிவபெருமான் நந்தியை வழிபாடு செய்கின்றவர்கள் கோவிலில் யாருடனும் பேசக்கூடாது. எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டும். சிவனின் நாமத்தை மட்டுமே உச்சரிக்க வேண்டும். நந்தியை மறைத்து கொண்டு சிவபெருமானை வணங்கக்கூடாது. யாரையும் எதிர்மறையாக பேசக்கூடாது. அதோடு ஈஸ்வர தியானம் மற்றும் நந்தீஸ்வரர் 108 போற்றி மந்திரங்களை 5 முறை ஜபித்தால் அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவுடைய கருத்துக்களை comment பாக்ஸ்ல comment பண்ணுங்க. பிரதோஷ விரதம் இருக்கும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல ஆன்மீக கருத்துக்களை தெரிஞ்சுக்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவல்களோடு சந்திக்கலாம். நன்றி.